சரி.
மூட்டையா கிடக்குது.
ஆ ஆ
ஆடு மேல ஆடு ஏறுது, மாடு மேல மாடு ஏறுது, கோழி மேல கோழி ஏறுது, குஞ்சு இருக்குதுல குஞ்சு.
கோழி மேல கோழி தான் ஏறு, இன்னும் கொப்படா ஏறுவ.
ஆ எங்க அப்பா ஏறுவாரா?
ஆ
என்னையா அது அப்படின்னு சொல்லி பண்ணக்காரங்கெல்லாம் சொல்லி கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க.
சொத்து சோக்கா அப்படி ஏறுது. ஆ சரி.
அங்க போய் வீட்டுல பார்த்தா மூட்டை மூட்டையா கிடக்குது பண்ணாட்டி.
ஆ ஆ
நான் மூட்டையா கிடக்கவும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ
அவுத்து பார்த்தா அம்புட்டு அழுக்கு துணி.
ஐயா ஆ
ஆ அழுக்கு துணியை மூட்டை மூட்டையா கட்டி போட்டு அடுப்படியில பார்த்தா பூனை பிறந்துட்டு கிடக்குது.
ஆ ஐயா பூனை படுத்து கிடக்குது.
ஆ ஐயய்யா, இப்படி ஏமாந்து கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க.
ஆ
சரி என்ன பண்றது, நம்மளும் காலத்தை ஓட்டுவோம்.
பண்ணி ஆ ஆமா.
நம்ம அப்பா ஆத்தா பாவம், அவங்க ஒரு பொம்பளை பிள்ளை வளர்த்தாங்க.
ஆ ஆ ம்
அதுக்குன்னுட்டு நானும் சரின்னு சொல்லி அப்படி இப்படி ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க.
சரி
ஏன் புருஷன் போயிருக்கிறாரு. எங்க போயிருக்கிறான் தெரியுமா?
சொல்லுங்க.
வெளுக்கத்துக்கு போயிருக்கிறாரு.
விளக்கவா?
ஆ துணி துணி வெளுக்க போயிருக்கிறாரு.
ஆ விளக்க, துணி விளக்க.
துணி வெளுக்க.
ஆ ஆ
ஆமா, வெளுக்க போன மனுஷன் கஞ்சி வாங்கிட்டு வர சொன்னாரு. அவன் கஞ்சி வாங்கிட்டு வர சொன்னேன். நானும் இப்பத்தான் வந்திருக்கிறேன். பண்ணையாட்டிகள்கிட்ட கேட்போம், கொடுத்தா அப்படி கஞ்சியை வாங்கிட்டு கொண்டே அவனுக்கு கொடுப்போம், இல்லைன்னா ஆளை கூட்டிகிட்டு வருவோம்.
ஆ அவ்வளோதான்.
என்ன கதியோ தெரியல.
கேளு கேளு கேளு.
அப்புறம் பெரிய பண்ணையாட்டி,
ஏ ஏப்பா ஊர் தெரியுமா கடை வண்டி என்னம்மா?
ஐயையோ நான் வீடு தெரியாம வந்துட்டேன், போயிட்டு வரேன்.
யாரம்மா அது?
நல்ல வேலையா போச்சு. நான் தானுங்க ஏகாலி பிள்ளை மருதாயி வந்திருக்கிறேன்.
மருதா எதுக்கு வந்த?
ஐயா பண்ணக்காரன் கஞ்சி ஊத்துவியா, என் புருஷன் துணி வெளுக்க போயிருக்கிறாரு.
பண்டக்காரர் என்ன காலில் உத உதன்னு உழைச்சு போட்டு உத உதன்னு உதச்சி போட்டு தோட்டத்துக்கு தண்ணி கட்ட போயிட்டாரு.
அரே ஆ ஐயய்யா
நான் சாம்பிராணி சோளை குத்தி போட்டு கப்பி கொதிச்சுது, தவிட்டை போட்டு கிண்டலாம்னு கிண்டுனே.
ஆ ஆ
என் புருஷன் அடிச்ச ஞாபகம் வந்து நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு கிண்டுனேன்.
ஆ ஆ
மம்பா அன்னைக்கு அதுக்கு ரெண்டா புண்டை போச்சு,
ரெண்டா
என்னது
ரெண்டா புண்டை போச்சு.
புட்டு புட்டு போச்சு.
ஆ சோறு இல்லை, கொல்லப்புறத்தில் நூறு உருப்படி அழுக்கு துணி இருக்குது, எடுத்துட்டு போ.
அப்படியா? புட்டு. ஆ நூறு உருப்படியா?
ம்
கஞ்சி ஊத்தலையா நூறு உருப்படி இருக்குதான்.
கஞ்சிக்கு வழி இல்லை,
கஞ்சிக்கு வழிய காலம் நூறு உருப்படி.
ஒரு பிடி நூறு.
சரி அப்ப நம்ம நடுப்பண்ணாடிட்ட கேட்போம்.
ஆ அங்கே கேளு.
ஐயா நடுப்பண்ணாட்டி,
ஆறா கொம்பா புண்டை. ஏய்
ஊர் நாட்டாக்காரருமா அவரு?
ஐயோ நான் தான் ஏன் கழிப்புல மருதாயி வந்துருக்கிறேன். கஞ்சி கஞ்சி இருந்தா மட்டும் ஊத்துங்க.
ஆறு மருதா ஐயா பொண்டாட்டி அடிச்சு துரத்தி மூணு நாள் ஆகுது.
ஆ மூணு நாள் ஆகுதா?
ஆமாம், கஞ்சிக்கு வழி இல்லாமல் ஹோட்டல் கடையில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
நீ இல்லையா கடைக்கார கடை சொல்லிட்டு போறான் போல. எத்தனை பண்ணாட்டி?
மருதாயி எங்கள் ஊரில் எல்லாம் நூறு நாள் வேலை குளத்துக்கு மண் வெட்ட போயிட்டாங்க.
ஆ
ஊருக்குள்ளே ஒருத்த கூட இல்லை, அப்படியே வீட்டுக்குள்ளே வர்றியா?
எதுக்கு?
ஆ ஆ
ஏ என்னதுக்கு?
எல்லா எல்லாத்துக்கும் பண்ணாட்டி.
ஒருத்த கூட ஊருக்குள்ளே இல்லை.
ஆ
அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா கஞ்சி தண்ணி குடிச்சிட்டு
அரச பரசலா தெரிஞ்சுனா உன்னை ஊரை விட்டே ஒதுக்கிடுவாங்க, கவனமா இருந்துக்க. நீ பாட்டுக்கு.
ஊரை விட்டு ஒதுக்கிடுவாங்க.
ஆமா.
அப்போ வர வேண்டாம்.
ஆ
கொல்லப்புறத்து கொடியில் ஏழு பட்டாப்பாட்டி நாடா டவுசர் கழட்டி போட்டிருக்கிறேன்.
ஆமா, ஏழு பட்டாப்பட்டியை மட்டும் ஏன் பட்டக்காரக்க வந்து கழட்டி போட்டுருக்கிறிய?
பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டு நானும் ராத்திரிக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு டவுசர் கழட்டி போட்டுறோம்.
சரி,
அப்படியா நடந்துச்சு? சரி சரிங்க.
ஒரு மோசமான ஆள்.
ஆ
சின்ன பணக்காரன் கேட்பான். ஐயா சின்ன பணக்காரன், நான் தாங்க ஏகாலிப்பில் வந்திருக்கிறேன்.
யாததியாப்பா எதுக்கு வந்து
கஞ்சி கஞ்சி இருந்தா விட்டு ஊற்றி முருகனுக்கு வாங்கிட்டு போலான்னு.
ஊதில் ஒருத்த கோதில்லை என் மமலும் மருமவளும் மொதப்ப சேதி தந்து வேது ஒழுக்க போயிட்டாங்க.
என்னதா
ஐயோ ஊருக்கு போயிட்டாங்க.
ஆ கஞ்சி இல்லை, போயிட்டு நாளைக்கு வா.
ஆ ஆ நாளைக்கு வரட்டா?
ஆ
சரிங்க. கஞ்சி இல்லையா நான் என்ன பண்ணட்டும்? இந்த மனுஷருக்கு நான் என்ன பதில சொல்லட்டும்?
இருக்கிறாது கொட்டி ஊத்த ஏழை அவன் எங்க படுத்துக்கானா?
ஆ ஐயோ எங்க கிடக்குறானோ தெரியலையே.
கிறக்கத்துல கஞ்சி கிறக்கா.
ஆ கிறக்கத்துல இருப்பானே.
ஆமா, பாவம் இருக்குது அவனை பார்த்தா.
போய் போய்தான் எழுப்பட்டா?
போய் எழுப்பு. காலில் காலில். ஏய் இந்தா
ஏய்
ஏய் கலைஞா போ, ஏய் கலைஞா போ,
சி பத்தியா
அட கழுத பையல, என்ன கழுத கழுதங்கிற?
அவன் கழுத கூட கட்டி பிடிச்சி படுத்து இருக்குது.
ஏய்
ஏய் கலைஞைய புடிச்சு கட்டுடா.
ஏய் ஏடா பொட்டாளி அப்ப கழுத மாதிரியா தெரியுது?
யாரு?
ஏய்
ஏய் நீங்க வா வாங்குறேன். இந்நேரம் மட்டும் நீ எங்கடி போயிருந்த, எங்கடி நீ போயிருந்த? கண்ணால தேடி தேடி சலிச்சு போனேன் நானும், கண்ணால தேடி தேடி சலிச்சு போனேன் நானும். எல்லாத்த ஓடிறியே இன்னும் வந்த காணலையே. ஏண்டி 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 என்னிடமா இவ்வளவு மனதிடமா, ஏண்டி என்னிடமா இவ்வளவு மனதிடமா?
சொல்லுவதை கேளடா நீ சொர்ணகட்ட பையன் மகனே, சொர்ணகட்ட பையன் மகனே, சொல்லுவதை கேளடா நீ சொர்ணகட்ட பையன் மகனே, சொர்ணகட்ட பையன் மகனே. எல்லோரும் போல என்னையே சிறிய பாவி, எல்லோரும் போல என்னையே சிறிய பாவி. ஏழையில பாட்டு பாடி என்ன ஏக பாக்குறீங்க? ஏழே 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 எம்புருசா இவ்வளவு கைவரசா, ஏழே எம்புருசா இவ்வளவு கை.
தாலி கட்டி இன்று முதல் தரகைய உந்தனுக்கு, தரகையே உந்தனுக்கு, தாலி கட்டி இன்று முதல் தரகைய உந்தனுக்கு, தரகையே உந்தனுக்கு. தாலாட்டம் இல்லை இல்லை கதைக்கிறேன் போடி, தாலாட்டம் இல்லை இல்லை கதைக்கிறேன் போடி. மேலால பேசுகிறையே வெக்கம் இல்லை யோடி.
போடா
ஏழே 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 என்னிடமா இவ்வளவு மனதிடமா, ஏனி என்னிடமா இவ்வளவு மனதிடமா?
சொல். பிள்ளைகளை என்று என்னை பேசுகிறாய் ஏசுகிறாய் பேசுகிறாய் ஏசுகிறாய், பிள்ளைகளை என்று என்னை பேசுகிறாய் ஏசுகிறாய் பேசுகிறாய் ஏசுகிறாய். கள்ள பொள்ளாட்டியோடு காதலோடு கேடா, கள்ள பொள்ளாட்டியோடு காதலோடு கேடா. ஏழையில பாட்டு பாடி என்ன ஏக பாக்குறீங்க? ஏழே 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 எம்புருசா இவ்வளவு கை வருதா, ஏழே எம்புருசா.
கள்ள நீ கண்டது போலவே பேசுகிறாய் ஏசுகிறாய்.
பேசுங்க.
நல்ல பொண்ணு கண்டது போலவே பேசுகிறாய் ஏசு.
ஆமா.
எப்படி பார்த்த? என் தங்கச்சிக்கிட்ட தான் இருந்தேன் நானு.
ஆறு அது உன் தங்கச்சியா?
யாரு? ஆமா ஆமா.
அந்த பச்சு வீட்டுக்காரு, அந்த பச்சு வீட்டுக்கு முதல்ல குச்சி வீடு, அந்த கோண கொட்டை, அந்த ஏ என்னடா பேசிக்கிட்டு இருக்கிற?
ஆ குச்சி விடு பொச்சு விடு. என்னடி? ஏய் ஏண்டி கொஞ்சம் கூட ஒரு புரச ஒரு புரசே ஆத்துக்கு வந்திருக்கிறியா?
என்ன பேசிக்கிட்டு இருக்கிற?
எவ்வளவு துணி இங்க பாருடி, ரெண்டு மூணு துணியை ஒத்தையா வளர்த்துண்டி, ஒத்தையா வளர்த்துண்டி.
ஒத்தையா ஒத்தையா வெளுத்தியா?
ஆமா ஆமா.
ரெண்டு மூணு செய்யவா? நான் உனக்கு கஞ்சி வாங்க போலான்னு பணக்காரங்கள்ட்ட எல்லாம் போனேன்.
ஆ பண்ணாக்காட்டு போனியா?
கஞ்சி வாங்க கஞ்சி வாங்க ஏ கஞ்சி
நீ போவடி பண்ணாக்காட்டு போவ, இந்த ஊருக்கால எல்லாத்துக்கும் நீ போவ நீ.
ஏய் கஞ்சி வாங்க ஊருக்குள்ள போய் பணக்காரங்கள்ட்ட கேட்டேன்.
ஆ
அவங்க எல்லாம் ஒருத்த கூட இல்லைன்ட்டாங்க.
போட்டாங்களா? ஏன் அவருக்கு இல்லையா?
ஏன் கஞ்சி ஊத்துறதுக்கு அங்க வீட்லயே ஆள் இல்லையா, அவரை கடையில சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்ட்டாங்க.
சரி. ஆ ஆ ஆ
மூணு பேரும் மூணு சொன்னாங்க. மூணு மூட்டை துணி எடுத்துட்டு வந்து போட்டிருக்கிறேன். அதை வெளுத்து கொண்டது கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க.
என்னது?
வெளுத்து கொண்டது கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க.
ஏண்டி ஒரு கஞ்சி கொண்டு கட்டின புருஷனுக்கு கஞ்சி கொண்டு வர தெரியல, என்னடி உன்னை கட்டினதுக்கு நான் சும்மா கிடக்கலாண்டி.
ஆ ஆ என்னது?
ஆ உன்னை கட்டினதுக்கு நான் சும்மா கிடக்கலாம்.
ஏன் ஏன் ஏன்
ஏன் உன்னை கட்டி என்னத்திரி நான் சோகண்டேன்?
நான் ஒன்னே கட்டி என்ன நான் சுகம் கண்டேன்?
ஆ ஏண்டி?
நான் பாவி பயல கட்டுனதுல இருந்து உனக்கு ஊர் ஊருக்கு போய் வீடு வீட்டுக்கு போய் பணக்காரர்கள்ட்ட கஞ்சி வாங்கி வாங்கி ஊத்துறனே.
ஆ ஆ ஆ நீ ஊத்துனது
நான் ஊத்த ஊத்த நீ குடிக்கிறியே.
உன்னோட குடிச்சாலும் அப்படி இருக்க முடியும்.
வாங்கி குடிக்கிற வாய் தானே.
ஏய் ஏய் நெசமான வாங்கி குடிக்கிற பையன் தான்டா.
வாங்கி குடிச்ச வயல ஏதா வாங்கி குடிச்ச பயல வாங்கி குடிக்கிற உனக்கு மட்டும் தான் வாங்கி குடு ஊத்துற எனக்கு எப்படி இருக்கும்?
ஏண்டி? ஏய் நான் ரொம்ப கோவக்காரன்.
ஏய் கண்டுச்சுனா செத்து போயிருவியா?
கோவம் வந்துச்சு கையில பிடிச்சிட்டே அடிப்பேன்.
ஏய் ஏ நடிச்சு போயிருமா?
ஏய் சடைச்ச ஒண்ணுக்கா?
ஆ
ஏன் ஏங்க ஏன் எங்க பண்ணைக்காரன் இந்த நாயத்தை கேளுங்க பண்ணைக்காரன்.
சொல்லுப்பா.
ஏ இவ்வளவு இவங்க ஆத்தா இருக்கால, இவங்க ஆத்தா.
ஆ ஆத்தா உங்க அம்மா.
ஏய் உங்க அம்மா.
ஏ என்னெல்லாம் கும்பாக்குற?
ஏய் உங்க இவங்க ஆத்தா தாங்க.
ஆ
ஆ
இவங்க எப்பவும் சேர்ந்து
ஆ
ஆ
இவளை என் தலையில கட்டி வச்சுட்டாங்க பண்ணியாடி.
தலையில கட்டி வச்சாங்களா?
ஆமா, தலையில கட்டிட்டு வச்சாங்க.
என்ன என்னை ஏமாத்தி கட்டி வச்சுட்டாங்க.
எப்படி?
ஏய் ஏடா ஏய் ஏய் ஏகாலி பையா, ஒன்னும் கவலைப்படா சின்னா, இந்த என் பிள்ளை கட்டிக்க, நான் வெளுக்கிற ஏழு ஊரும் உனக்கு தந்தரேன்னு சொல்லிட்டு கட்டி வச்சாருங்க.
ஆ ஆ சின்னாங்களா? ஆ ஆ ஆ
அந்த ஏழு ஊருக்கு ஆசைப்பட்டு இந்த கொம்பர பல்லுக்காரைய கட்டிட்டு நான் படுற பாடு இருக்குது கொஞ்சம் கொஞ்சம் பாடா.
ம் ஆ
என்ன?
ஏ பிள்ளை இல்லை பிள்ளை இல்லைங்கிறாள், என்னை வப்பாட்டி வச்சுக்க சொல்றாள்.
ஆ ஆ
ஏன் எங்க நான் இந்த மாதிரி ஊர் ஊரா துணி வாங்கி வெளுத்துட்டு
ஆ
ஆ
நேரா வீட்டுக்கு போவேங்க.
ஆ ஆ ஆ ஆ அவன் உள்ள படுத்துக்கிறான்.
வீட்டுக்கு போய் நான் போய் உள்ள படுத்தா பாவி மக வெளியே படுத்துக்கிறான். நான் போய் வெளியே படுத்தா உள்ள படுத்துக்கிறான்.
ஆ
எப்படிங்க பண்ணியாடி புள்ள இருக்கு எங்க மைசெட்டுக்கார பண்ணியாடி நீங்க சொல்லுங்க.
ஐயா
நான் உள்ள போய் படுத்தா வெளியே படுத்துக்கிறேன், வெளியே வந்து படுத்தா உள்ள படுத்துக்கிறான்.
ஏய்
நானும் அழ ஆட்டி ஆட்டி பார்த்தாங்க ஒண்ணு ஆகல.
ஏட்டா வீரபத்ரா, உன் பொண்டாட்டி அப்படி போயிட்டா இல்லை, நாங்கள் பக்கத்துல சும்மா தான் படுத்து கிடந்தோம், எங்களை வந்து ஹெல்ப் பண்ண வேண்டியதானே.
எழுப்புனாலும் பார்த்தங்க, உங்களுக்கு தான் கடலை உள் வாங்கிருச்சு சொன்னாங்க.
ஆ அட உள்வாங்கிச்சா ஆறா சொல்றது உனக்கு.
ஆ உங்களுக்கு தான் சேனையை சிந்திய சொன்னாங்க பண்ணியாடி.
டேய்
பாருங்க பண்ணையாட்டி, நீங்க நாயத்தை சொல்லுங்க.
ஆ சொல்லுப்பா நீ. ஆ நீ சொல்ற நடக்குது.
கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க. இவன் நல்லா வச்சு காப்பாத்துவேன், நல்லா வச்சு காப்பாத்துவேன்.
ஆ
நாங்க என்னைக்கு இவன் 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 தாலியை நான் கட்டி வாங்கினோ அன்னையில இருந்து நாய் படாத பாடா இவன் பின்னாடியே ஓட முடியாற ஓட முடியாற.
ஏமாத்தி கட்டி வச்சுட்டாங்க. ஆ ஆ ஆ ஆ
இவன் பாருங்க கழுதாட்ட படுத்து தூக்குற எப்படி பேசுறா பாருங்க.
ஏய்
முடியாத பையன்.
ஏன்டா
உள்ள போ. கழுது வேற.
யாரையே கழுதுங்கிற? ஏன்னா கழுத விட கழுத விட படுக்கிற யாரே கழுதாங்கிற?
யாரு உன் குடும்பம் யோகியமா குடும்பமா?
யாரு? ஓ குடும்ப யோகிதவா?
உன் குடும்பம் யோகியதமா?
ஓ குடும்ப யோகிதவா?
ஏ எங்க என் குடும்பத்தை பத்தி இருக்காது.
என் குடும்பத்தை பத்தி நீ இழுக்காத, நீ என்ன தான் பேசணும்.
எங்க பண்ணையாடி பண்ணையாடி இவங்க இவங்க குடும்பத்துக்கு இருக்காங்கல்ல, இது மாதிரி யோகியத மாதிரி பேசுறாங்க. இதான் மாதிரி பாருங்க பண்ணையாடி.
என்ன?
போனாங்க, இவளை பொண்ணு பார்க்கலான்னு போனேன். போனனால புடவை கட்டிட்டு லட்சுமிகரமா நல்லா வெளியே வந்தாங்க. சரி இவளை பார்த்துட்டு சரி இவங்க அம்மாவை பார்க்கணும்ல, சரி போயிட்டு இவங்க அம்மாவை வர சொல்லுங்க சொன்னேன். இவளும் போயிட்டு அவங்க அம்மாவை வர சொன்னாங்க.
ஆ
சரி சரி அம்மா வந்துட்டாங்களா, சரி பிள்ளையும் வர சொல்ல சொல்லிட்டு போனா மறுபடியும் எங்க அம்மா உள்ள போயிட்டா பிள்ளை வந்தாங்க. கடைசியில பாக்குறேன் ஒத்த புடவைங்க ஆயும் அவளும் மாத்தி மாத்தி கட்டிட்டு வராங்க. இவன் வெளியே வந்தா அவங்க ஆயி உள்ள அம்மனை கட்டியாட இருக்கிறான். மறுபடியும் அவங்க ஆயி வந்தா இவன் உள்ளக்குள்ள அம்மனை கட்டியாட இருக்கிறான்.
சரி
சேலைக்கு வைக்கிறது குடும்பத்துல போய் குழந்தை
இங்க பாருங்க பண்ணையாட்டி, நீங்க கேளுங்க நியாயத்தை.
ஆ ஆ
உங்கள்ட்ட சொல்றேன். திருவிழாவுல நம்ம மாப்பிள்ளை பொண்ணை வர சொல்லுவோம்னு சொல்லி எங்க அப்பனுங்க ஆத்தாலும் மறுவழிக்கு அழைச்சிருந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ
என் அக்காக்காரி உங்க அக்காக்காரி உங்க அக்காக்காரி என் நாத்துனா அவளும் அந்த அந்த கோணக்கண தொறி வேடை தொறி வேடை பத்தி குண்டி வருத்தவளா வந்தாங்க.
ஆமா, அடா அதான் அந்த தொரியோட பேத்தி, அந்த கோட கோடக்காரி, அந்த குட்டி பேர்த்தவா அவ்வளோதான். ம் ஆ
கூட துணைக்கு வரணும் வந்துவிட்டு என்ன பண்ணிப்பட்டா எங்க ஆத்தா என்ன பண்ணிட்டு, நான் போய் காலு கா ஆட்டு கால தாளை எல்லாம் எடுத்துட்டு வாரேன் ஆமா அப்படின்னு சொல்லவும் இவ என்ன பண்ணிட்டா அக்கா அக்காக்காரி எங்க அம்மா கூட கூடவே போனா கடைக்கு, நானும் வாரேன் அத்தை அப்படின்னு.
ஆ ஆ ஆ பாவம். ஆ ஆ சரி. ஆ ஆ
சரி நல்ல உள்ளது அப்படின்னு எங்க ஆத்தாலும் கூட்டிட்டு போயிட்டான்.
ஆ
இங்கிட்டு பேசிட்டு கடைக்காரர்கள்ட்ட பேசிட்டு விலை பேசிட்டு இருக்கல என்ன பண்ணிப்பட்டா காலை தூக்கி சேலைக்குள்ள ஒழிச்சுக்கிட்டு அப்படியே நான் ஊருக்கு போறேன்னு கையை காட்டிட்டு பசு ஏற போயிட்டான்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
கடைக்காரு பார்த்து விட்டாரு.
ஆ
அந்த பணக்காரர் என்ன பண்ணிவிட்டாரு, ஏ காலை காணா அந்த புள்ள தூக்கிட்டு போறான், போய் ஆளை புடுறான்னு சொல்லவும் அங்க போய் பார்த்தா அப்படி மறைச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ காலை காலை மறைஞ்சிக்கிட்டு உட்கார.
காலை காலை வச்சுக்கிட்டு. ஆமா கடைக்காரர் உடனே கையும் களவுமா பிடிச்சி சேலை தூக்கு நான் காலை பார்க்கணும், ஏ சேலை தூக்கு நான் காலை பார்க்கணும்னாரு.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி கருகி வெறி எடுத்து காலை உடச்சிக்கிறது.
ஆ கே
எங்க மானமே கட்டு போச்சு. எங்க ஊருக்குள்ள நாங்க போகவே முடியல.
ஏண்டி இந்த மேல என் குடும்பத்தை பத்தி இழுக்கிற நீ பண்ணையாடி, இப்ப நான் அவளை போட்டு அடி அடி அடிப்பேன்.
ஆ நாக்கு வரல.
யாராவது வந்து தேக்குனீங்க, யாராவது வந்து சப்போர்ட்டுக்கு வந்து தேக்குனீங்க, நான் கொலகாரன் ஆயிடுவேன்.
இல்ல. ஆ ஏய் ஓ
வாடி. ஐயோ ஐயோ காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க. ஐயோ ஏ உருளி, ஏ உருளி, ஏ உருளி, ஏ உருளி, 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 உருளி.
ஒரு ஒரு
ஐயோ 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 சாமி அப்பப்பா என் பொண்டாட்டி பார்த்தேன்.
ஏய் ஆ நீயா?
அடி சரியான அடிக்க பண்ணி. ஆமா, அடிக்கிற அடியில என்னால அடப்பு தெரிஞ்சிருக்கு.
ஏய் ஏன்டா அருணா கவர் வாங்குறது கூட காசு இல்லையாடா?
ஏடா
ஏங்க பண்ணி அடி?
ஏடா தாமணியை சுட்டி கட்டிட்டு வளையுது?
என்ன கோமலமா?
ஆ
எங்க என் வேட்டி? ஐயோ
எப்படி ஆள் எப்படி வந்தா பத்தியெல்லாம்?
அடி மிஷினை ஓட்டிட்டேன்.
இப்படித்தான் அன்னாடு நடக்குது என் வீட்டுல ஒழுங்கா அன்னாடு இந்த மாதிரி தான்.
ஏடா
ஏண்டி ஓடி கொஞ்சம் கூட உன்னை கட்டின புருஷனை பார்க்காம நீ.
ஏன்டா ஓ ஊக்கா ஓ தைரியம்.
ஆயா இதை தூங்குறவங்களாம் வச்சாப்பா எந்திரிங்க எந்திரிங்க. செருப்பை தூக்கிட்டு வந்துருவேன். செருப்பு பழைய துணி இருந்தா தூக்கிட்டு வந்துருவேன். எந்திரிங்க.
நாடகம் பார்க்குறவங்களாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. செருப்பில் எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க.
அதான் படுக்கிற மாட்டான் காலை கடிச்சு தவிட்ட கழிச்சு வந்துருவேன். வாரு. ஆ போர் எழுத்துட்டான்டா. பழைய செருப்பெல்லாம் பத்திரமா வைங்க.
ஏய் வாடி உங்க தாரோட்ல போட்டு அடிச்ச குடும்ப யோகம் என்ன, குடும்ப யோகம் என்ன, கல்யாணம் பண்ண பாத்தியா பண்ண நீ தான் உன் புருஷன் இப்படியே சொல்லுவியா? நீங்களாம் உங்க புருஷனை அப்படி நல்லதே சொல்லுவீங்க. தூக்கி போட்டு அடிக்கிறாரு நீ. ஏடி நாளமா விளக்கு
ஐயோ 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 அடிச்சுட்டானே அடிச்சுட்டானே. ஆமாமா ஆமாமா.
ஏன் பண்ணாடி? நான் அடிச்சனா?
ஐயோ
நான் அடிக்கவே பண்ணாடி, நான் அடிக்கவே இல்லை. ஏண்டி ஏய் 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 நில்லுடி, அங்க போற? ஏய் ஏண்டி நில்லுடி.
ஐயோ
ஏய் ஏய் பேச.
ஐயோ அடிச்சுட்டானே அடிச்சுட்டானே. ஆமாமா அடிச்சுட்டானே அடிச்சுட்டானே. ஐயோ ஐயோ அடிச்சுட்டானே. ஆமாமா. ஐயோ குத்திட்டானே குத்திட்டானே குத்திட்டானே. ஆமாமா குத்திட்டானே. ஐயோ குத்திட்டானே.
நீ வாடி நீ நீ வாடி நீ போட்டுருவேன். ஏன் உன் புருஷன் இப்படிதான் மரியாதை பேசுவியா? பாம்பு தூக்கி அவத்த அடிக்கிறாங்க. அடிச்சா என்னவா? அடிச்சா என்னவா? அடி வாங்க நானு வாடி நீ உள்ள வா. நீங்க பாடி உங்க பேசிக்கிறேன். என் பொண்டாட்டி பாத்தியா? என் பொண்டாட்டி இங்க வந்தா பாத்தியா இல்லையா? உனக்குதான் என் பொண்டாட்டி கலந்தோட கூட கேள்விப்பட்டேன், உண்மையா?
ஏய்,
கட்டின புருஷனை கூட பாத்தியா?
ஏய், இந்தா, இந்த அடிக்கூடாது. நீ, நீ, உன் உன் வாழ்க்கை போ.
ஐயோ ஐயோ
ஆ, ஆ. கீழே போ. போ, போ, கீழே.
ஐயோ.
போ, வாங்கி.
என்னடா குத்துற? ஐயோ ஐயோ அம்மா
எவ்வளவு அடி பாத்தீங்க?
ஐயோ அம்மா, குத்தி விட்டானே குத்தி விட்டானே. என் சாமி, பாம்புக்கு ரெண்டு கண்ணு, பாம்புக்கு ரெண்டு கண்ணு. ஏ மச்சான், பாம்புக்கு ரெண்டு கண்ணா?
ஏன் பாம்பு ஒரு கண்ணுதே.
நான் பாப்பாத்தி பெத்த பொண்ணு. உன் பாடைக்கு கீழால, பாடைக்கு கீழால நான் பாம்பா புரண்டழுவேன்.
ஐயோ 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 ஐயோ.
தேளுக்கு ரெண்டு கண்ணு.